ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இப்போ இந்த டிசைனுக்கான ப்ரைஸ் எவ்வளவுன்னு பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன மெட்டீரியல்ஸ் பயன்படுத்தியிருக்கோமோ அதுக்கு உண்டான நம்ம ப்ரைஸும் பார்க்க போகிறோம். கரெக்டாக நீங்கள் பொறுமையாக பாருங்கள். ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு மாதிரி ப்ரைஸ் வரும், ஓகேங்களா? இப்போ இதில் என்னென்ன பொருட்கள் வந்து நம்ம பயன்படுத்தி தச்சிருக்கோங்கிறத இந்த மாதிரி லிஸ்ட்டு போட்டு நம்ம வந்து நோட்டில் எழுதணும், ஓகேங்களா? இப்போ எப்போதும் போல் கேன்வாஸ் வந்து நம்ம யூஸ் பண்ணியிருக்கோம், ரோப் கயிறு யூஸ் பண்ணியிருக்கோம், ஆரி பீட்ஸ் யூஸ் பண்ணியிருக்கோம், ஜாஸ்மின் கிளாத், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஸ்மால் சைஸில் இருக்கக்கூடிய பாசி, லேஸ், ஓகேங்களா? இப்போ கேன்வாஸ் யூஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னா கேன்வாஸ்க்கு நம்ம வந்து எவ்வளோ ப்ரைஸ் போடணும்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் நம்ம வந்து போட்டுக்கலாம். இருபது முதல் முப்பது ரூபாய் வரைக்கும் போட்டுக்கலாம். நான் வந்து இருபது ரூபாய் மட்டும்தான் போட்டிருக்கேன். இந்த ரோப் கயிறு வந்து எத்தனை மீட்டர் எடுக்கணும், இந்த டிசைன் தைக்கிறதுக்கு எத்தனை மீட்டர் எடுக்கணும். சில சமயம் பார்த்தீங்கன்னா இந்த நெக்கோட ஹைட் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்தது, கொஞ்சம் வந்து லென்த்து வந்து அதிகமாக இருந்ததா அப்படின்னா ரெண்டரை மீட்டர் வந்து நம்ம வாங்கிக்கலாம். இல்லை நெக் வந்து கொஞ்சம் ஸ்மால் சைஸாக இருக்குது, நெக்கோட லென்த்து பார்த்தீங்கன்னா வெறும் எட்டு இன்ச்சு எட்டரை இன்ச்சில் இருக்குது அப்படின்னாலும் சரி ஒரு அரை மீட்டர் நம்ம கூடுதலாக வாங்கிக்கணும். எப்போதுமே கம்மியாக வாங்கிட்டீங்க அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிரும். எந்த டிசைன் தைச்சாலும் சரி எக்ஸ்ட்ரா அரை மீட்டர் நம்ம கூடுதலாக சேர்த்து வாங்கிக்கணும். இப்போ இந்த ரோப் பார்த்தீங்கன்னா ரெண்டரை மீட்டர் நம்ம வந்து எடுத்திருக்கோம். ஒரு மீட்டர் பத்து ரூபாய் அப்படின்னா ரெண்டரை மீட்டருக்கு நம்மளுக்கு இருபத்தி அஞ்சு ரூபாய் வரும், ஓகேங்களா? ஆரி பீட்ஸ் பார்த்தீங்கன்னா இது வந்து பெரிய சைஸ் வந்து நம்ம எடுத்திருக்கோம். ஆரி பீட்ஸில் இது வந்து வெறிக்கிற மஞ்சள் வந்து வாங்கக்கூடாது. ஆரி ஒர்க்குக்குன்னு பயன்படுத்தக்கூடிய பாசின்னு நீங்கள் கடையில் கேட்டிங்கனாலே போதும். அது வந்து இந்த மாதிரி சின்ன சைஸ்ல இருந்து பெரிய சைஸ் வரைக்கும் இருக்குது. சுகர் பீட்ஸ்ல இருந்து அடுத்தடுத்து பெரிய பீட்ஸ் வரைக்கும் நம்மளுக்கு சைஸ் வந்து கிடைக்குது. நம்மளுக்கு என்ன சைஸ் வேணுமோ அந்த சைஸை நம்ம வாங்கிக்கலாம். இந்த பெரிய சைஸ் பாசிக்கு நம்ம ரேட் வந்து எவ்வளோ போடலான்னு பார்த்தீங்கன்னா நாற்பது முதல் ஐம்பது ரூபாய் வந்து நம்ம போட்டுக்கலாம். இப்போ நான் வந்து நாற்பது ரூபாய் மட்டும்தான் நான் போட்டிருக்கேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஜாஸ்மின் கிளாத் இந்த டிசைன் தைக்கிறதுக்கு எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்மளுக்கு முப்பது பாயிண்ட் வேணும். முப்பது பாயிண்ட்டுக்கு கம்மியாகவும் கடையில் வந்து தரமாட்டாங்க, கால் மீட்டர்லாம் தரமாட்டாங்க. முப்பது பாயிண்ட்டு தான் கண்டிப்பாக நம்ம வாங்கணும். அதுக்கு மேலே எவ்வளோ வேண்டுமானாலும் வாங்கிக்கலாம். ஆனால் இந்த டிசைனுக்கு கா முப்பது பாயிண்ட் இருந்தாலே போதுமானது. முப்பது பாயிண்ட்டோட விலை எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா நாற்பது ரூபாய் வரும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஸ்மால் சைஸ் பாசி, இந்த முக்கோண ஷேப்பில் நம்ம தச்சிருக்கோம்ல, இந்த பாசியோட விலை வந்து எவ்வளவு போடணும்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐம்பது ரூபாய் போட்டுக்கலாம்.
அடுத்ததான் பார்த்தீங்கன்னா லேஸ். இந்த லேஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பிளெயின் லேஸ் வாங்கினோம் அப்படின்னா பத்து ரூபாய் தான். இந்த இடத்துல வந்து பிளெயின் லேஸுக்கு பதிலாக நம்ம வந்து ஃபேன்சி லேஸ் யூஸ் பண்ணாலும் சரி, வேறு வேறு டிசைன் லேஸ் யூஸ் பண்ணாலும் சரி, அந்த லேஸுக்கு தகுந்த மாதிரி லே ரேட்டு வந்து நம்ம வாங்கிக்கலாம். இப்போ நார்மலாக வந்து நான் பிளெயின் லேஸ் தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த லேஸ் ஒரு மீட்டர் பத்து ரூபாய் வரும். ஓகேங்களா? இது வந்து மெட்டீரியலுக்கு உண்டான ப்ரைஸை வந்து நான் போட்டிருக்கேன். அது போக இப்போ வந்து நம்ம என்னென்ன பொருட்கள் வந்து இந்த ப்ளவுஸில் வந்து நம்ம தச்சிருக்கோம், தைக்கிறதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வாங்கணுங்கிறத இப்போ பார்த்துடலாம். இப்போ ரோப் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து நெக் வந்து நம்ம தச்சிருக்கோம். ஓகேங்களா? இந்த நெக்குக்கு வந்து நம்ம நார்மலாக இது ரவுண்டு மாதிரி தான் இருக்கும். ஓகேங்களா? ரொம்ப பாட் வந்து நம்ம தைக்கலை. ரொம்ப பாட் மாதிரி நம்ம தைச்சோம் அப்படின்னா இருபது முதல் முப்பது ரூபாய் நம்ம சேர்த்துக்கலாம். இது நார்மலாக ஒரு ரவுண்டு ஷேப்பில் தச்சிருக்கனால நெக்குக்கு வந்து நான் காசு வந்து நான் போடலை. ஓகேங்களா? அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ரோப் வந்து ரவுண்ட் ரவுண்டாக நம்ம ஸ்டிச் பண்ணியிருக்கோம். இதுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஐம்பது டு எண்பது ரூபாய் வரைக்கும் வாங்கிக்கலாம். ஏன்னா இது வந்து நம்ம பொறுமையாக அழகாக உருண்டை உருண்டையாக ரவுண்டு ஷேப்பில் தைக்கணும். ஓகேங்களா? ஐம்பது அல்லது எண்பது ரூபாய் வரைக்கும் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கணும். ஏனோ தானோன்னு தச்சுட்டு இதே அமௌண்ட்டை அதுலேயும் போடக்கூடாது. உங்களுக்கே தெரியும்ல, ஃபினிஷிங் வந்து அழகாக நீட்டாக இருக்கா, இந்த ரவுண்டு ஷேப்லாம் ஒரே அளவாக நேராக நம்ம தச்சிருக்கோமான்னு கண்டிப்பாக உங்களுக்கே தெரியும் இல்லையா? அந்த மாதிரி ஃபினிஷிங் சூப்பராக இருந்தால் மட்டுமே இந்த ஐம்பது முதல் எண்பது ரூபாய் வந்து நம்ம போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் ஷேப் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து நம்ம வந்து ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓகேங்களா? இந்த ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணும் பொழுது எல்லா பீஸ், உதாரணத்துக்கு இதில் வந்து ஒரு ஐம்பது பீஸ் நம்ம தச்சிருக்கோம்னு வச்சுக்கோங்களேன். ஐம்பது பீஸுமே ஒரே அளவு ரெண்டே கால் இன்ச் நீளமும் ரெண்டே கால் இன்ச் அகலத்தில் இருக்கணும். ஒரே அளவாக அந்த ஐம்பது பீஸுமே ஒரே அளவாக நீட்டாக நம்ம வந்து கட் பண்ணி ஒரே அளவாக ஃபஸ்ட்டு தனியாக நம்ம தச்சு எடுத்து பிசுரை கட் பண்ணி சைடில் இருக்கக்கூடிய அந்த ரெண்டு நூல் பிசுரையும் கட் பண்ணணும். ஓகேங்களா? அது கட் பண்ணி தைக்கிறதுக்கு எவ்வளோ போடணும்னு பார்த்தீங்கன்னா நூறு ரூபாய் நம்ம கண்டிப்பாக போடணும். இந்த ஃப்ளவர் வந்து பார்க்குறதுக்கு ஈஸின்னு நீங்கள் நினைப்பீங்க. இது தைக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா சைடில் வந்து அந்த ரெண்டு துணி தனியாக தெரியக்கூடாது. இது எப்படி தைக்கணுங்கிறது தனியாக வந்து நான் ஷார்ட் வீடியோவில் உங்களுக்கு அப்லோடு பண்ணுறேன். ஓகேங்களா? தெளிவான விளக்கத்தோட பொறுமையாக உங்களுக்கு வந்து எப்படி தைக்கணுங்கிறத நான் அடுத்த வீடியோவில் உங்களுக்கு போட்டு காமிக்கிறேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா லேஸ். இந்த லேஸ் தைக்கிறதுக்கு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா இருபது ரூபாய் நம்ம வந்து போட்டுக்கலாம். இந்த ஓரத்தில் ஒரு தையல், இந்த ஓரத்தில் ஒரு தையல். ஓகேங்களா? தையல் போடும் பொழுது பொறுமையாக நம்ம தைக்கணும். இங்கே இந்த ப்ளூ கலர் துணியோட தையல் பகுதி வெளியில் தெரியக்கூடாது.
இதுக்கு இருபது ரூபா நம்ம வந்து போட்டுக்கிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவரு, அந்த ஃப்ளவரை வந்து இந்த பகுதியில் ப்ளவுஸ் பகுதியில் வந்து நம்ம அட்டாச் பண்ணி தைக்கணும். ஃப்ளவரை வந்து இந்த ப்ளவுஸில் வந்து அழகாக வரிசையாக நம்ம தைக்கணும். இதுக்கு எவ்வளோ வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா எண்பது ரூபாய் நம்ம வந்து வாங்கிக்கலாம். ஓகேங்களா? இந்த இது வந்து ஃபினிஷிங் வந்து அழகாக தைக்கணும். இதில் இருந்து டிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் இன்ச்லாம் அழகாக ரவுண்டு போட்டுட்டு அந்த ரவுண்டு அந்த லைன்லேயே ஒவ்வொரு பீஸையுமே வரிசையாக லைனாக தைக்கணும். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பெரிய பாசி தைக்கிறதுக்கு எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா இது வந்து ஒவ்வொரு பாசியுமே நம்ம ஊசி நூல்லையே தைக்கணும். எவ்வளோ வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா இதுக்கு வந்து நம்ம எண்பது ரூபாய் வாங்கிக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா மூணு பாசி, இந்த பாசி வந்து மூணு மூணு பாசியாக தைக்கணும் அப்படின்னா எவ்வளோ வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா நார்மலாக ஒவ்வொரு பாசி மட்டும் தைக்கணும். ஒவ்வொரு பெரிய பாசியை விட சின்ன பாசி தைக்கிறதுக்கு தான் நம்மளுக்கு வந்து டைம் வந்து அதிகமாக இழுக்கும். ஓகேங்களா? அந்த பாசி வைக்கிற டைம் பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒன்றரை மணி நேரம் நம்மளுக்கு ஆகும். அதுவும் பொறுமையாக தைக்கணும். இந்த பாசி வந்து அக்கனா ஷேப்பில் டிஸ்டன்ஸ் வராமல் நெருக்கமாக அக்கனா ஷேப்பில் இருந்தால் மட்டும்தான் இந்த அமௌண்ட்டை வந்து நீங்கள் வாங்கணும். இந்த அமௌண்ட்டுக்கு அந்த பாசி முக்கோண ஷேப்பில் வைக்கிற பாசிக்கு வந்து எவ்வளோ வாங்கலான்னு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நூற்றி ஐம்பது ரூபாய் வாங்கிக்கலாம். இப்போ வந்து மொத்த டோட்டல் வந்து எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். இப்போ இதோட வந்து டோட்டல் வந்து நம்ம பார்த்துடலாம். ஸ்டிச்சிங்க்கு மட்டும் ஓகேங்களா, இந்த டிசைனோட ஸ்டிச்சிங்க்கு மட்டும் இதோட ரேட் வந்து இப்போ நம்ம வந்து டோட்டல் பண்ணலாம். இப்போ பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து ரோப் ஸ்டிச் பண்ணதுக்கு எண்பது ரூபாய். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த ஃப்ளவர் வந்து தனியாக நம்ம ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி தைச்சதுக்கு நூறுரூபா. அடுத்து வந்து இந்த லேஸ் தைக்கிறதுக்கு ஒரு இருபது ரூபா. அடுத்து ஃப்ளவரை வந்து இந்த ஃப்ளவர் ஷேப்பை வந்து ஃப்ள அந்த ப்ளவுஸில் வந்து லைன் மேலே தைக்கிறதுக்கு ஒரு எண்பது ரூபா. அடுத்து இந்த பெரிய பாசி தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு எண்பது ரூபாய் நம்ம போட்டுக்கலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த சின்ன பாசியில் மூணு மூணு பாசியாக நம்ம தைக்கிறனால நூற்றி ஐம்பது ரூபாய் நம்ம போட்டிருக்கோம். ஓகேங்களா? ஃபினிஷிங் வந்து பொருத்தமாக இருக்கணும், டிஸ்டன்ஸ் வரக்கூடாத, அக்கனா ஷேப் நம்மளுக்கு கிடைக்கணும். மொத்தம் பார்த்தீங்கன்னா ஸ்டிச்சிங் சார்ஜ் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து ரூபாய் வருது. ஓகேங்களா? மொத்தம் பார்த்தீங்கன்னா ஐநூற்றி பத்து ரூபாய் வருது. இப்போ இந்த மெட்டீரியல் வந்து நம்ம டோட்டல் பண்ணி பார்க்கலாம். இருபது ப்ளஸ் இருபத்தி அஞ்சு, அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஐம்பது, நாற்பது, அப்புறம் ஒரு ஐம்பது, அப்புறம் ஒரு பத்து ரூபாய். இதுக்கு பார்த்தீங்கன்னா நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபாய் வருது. ஓகேங்களா? நம்ம வந்து இரநூறுபாயா நம்ம வந்து போட்டுக்கலாம்.
இதுக்கு பார்த்தீங்கன்னா இரநூறுபா. இந்த ஸ்டிச்சிங் இந்த டிசைனோட முழுசாக நம்ம தைக்கிறதுக்கு ஐநூற்றி பத்து ரூபாய் வருது. ஓகேங்களா? இப்போ மொத்த டோட்டல் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து இரநூறு ப்ளஸ் ஐநூற்றி பத்து ப்ளஸ் அந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் லைனிங் ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் சார்ஜ் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா இரநூத்தி ஐம்பது. ஓகேங்களா? மொத்த டோட்டல் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வருது. ஓகேங்களா? தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வருது இந்த டிசைன். அப்புறம் பார்த்தீங்கன்னா மெட்டீரியல்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ப்ளவுஸோட ஸ்டிச்சிங் சார்ஜ், இது எல்லாமே சேர்த்து தொள்ளாயிரத்தி அறுபது ரூபாய் வருது. ஒருவேளை கஸ்டமர் வந்து கொஞ்சம் குறைச்சி போட்டுக்கங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா இந்த ரவுண்டாக பார்த்தீங்கன்னா இந்த அறுபது ரூபாயை மட்டும் நம்ம குறைச்சிக்கலாம். ஒரு சில பேர் வந்து கொடுத்துருவாங்க. ஓகேங்களா? சில பேருக்கு வந்து அந்த அமௌண்ட்டை வந்து குறைச்சாதான் அவங்களுக்கு வந்து திருப்தியாக இருக்கும். வேணும்னா இந்த அறுபது ரூபாயை நம்ம லெஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா கூட நாற்பது ரூபாயை நம்ம போட்டு ஆயிரம் ரூபாயும் கொடுத்துக்கலாம். ஓகேங்களா? இந்த டிசைன் வந்து ஃபினிஷிங் வந்து பக்காவாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து நம்ம சப்ஸ்கிரைபர் தச்ச ப்ளவுஸை வந்து நான் இப்போ உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன். அதை வந்து இப்போ நான் அவங்க வந்து ஃபோட்டோ காப்பி தான் எனக்கு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை நான் வந்து இப்போ கண்டிப்பாக உங்கள்கிட்ட வந்து காமிக்கிறேன்.
இப்போ நம்ம சப்ஸ்கிரைபர் தைத்த ப்ளவுஸ் வந்து இதுதான். இந்த பிங்க் கலரில் க்ரீன் கலர் கொடுத்து தச்சிருக்காங்க. நல்லாயிருக்கு. இன்னும் நீங்கள் கொஞ்சம் திருத்தமாக தச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்னும் கொஞ்சம் ஃபினிஷிங்கோட சூப்பராக தைச்சிங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கும். யாராக இருந்தாலுமே கொஞ்சம் நீங்கள் தச்சு தச்சு நல்லா ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறமா கஸ்டமருக்கு தச்சு கொடுங்க, ரொம்பவே அழகாக இருக்கும். இன்னும் நீங்கள் கொஞ்சம் திருத்தமாக தைக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. Okay, thank you friends. Next வீடியோவில் பார்க்கலாம்.